ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஸ்டைலில் நான் மீன் குழம்பு எப்படி வைக்கணுமோ இந்த மாதிரி வச்சு பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதுக்கு என்ன போடுவேன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான். இஞ்சி ஒரு பல், பூண்டு 2-3, குரு மிளகு ஜீரகம் ரெண்டும் சேர்ந்து ஒரு ஸ்பூன், இவ்வளோதாங்க. ஆயில் விட்டு நல்லா வணக்கணும். வணக்கினதுக்கப்புறம் அந்த குழம்பு ப்ரௌன் கலரில் வருது எப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு நான் மல்லித்தூள் மிளகாய்த்தூள் இதுலேயும் போட்டு சிம்மில் வச்சு நல்லா ஒரு ஃப்ரை பண்ணிகிட்டே இருப்பேங்க. கொஞ்சம் கருகக்கூடாது, ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். அது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி வச்சிங்கன்னா அது கொஞ்சம் ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். அந்த குழம்புக்கு ஊற்றுனீங்கன்னா புளியும் கொஞ்சம் கருப்பு புளியாக தானே இருக்கும். அப்போ அதை எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரைச்சி எடுத்து வச்சதுக்கப்புறம் புளி ஊற வச்சுருக்கேன். ஆமாங்க, புளி ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு குண்டால குழம்பு எந்த குண்டால கலக்கிறோமோ அந்த குண்டால வச்சுட்டு நல்லெண்ணெய் இருந்து நல்லெண்ணெய் ஊற்றலாம். இல்லை ஆயில் ஊற்றுனா ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம ஆயில் காஞ்சதுக்கப்புறம் கடுகு வெந்தயம் போடலாம். கடுகு வெந்தயம் ரெண்டுமே போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு 3 தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆமாங்க, கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கணும். கொஞ்சம் மையாக ஆகிற வரைக்கும் வணக்கிட்டே இருங்க. சிம்மில் வச்சு வணக்கிட்டே இருங்க. இந்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த குருமிளகு ஜீரகம் இஞ்சி எல்லாம் எதுக்கு நான்வெஜ்ஜுனாலே போடுவாங்க, அது சிக்கன் மட்டனுக்கு போடுவாங்க. நீங்கள் என்ன இதுக்கெல்லாம் போடுவீங்கன்னு கேட்குறீங்க. மீன் குழம்பு இப்படி செஞ்சு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா மையாக வணங்கினதுக்கப்புறம் நான் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்குது பாருங்கள். நான் அரைச்சதில் இந்த வெங்காயம் வணக்கினால புளி ஒரு குண்டா கரைச்சி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஊற்றி கலக்கிட்டேன். கலக்கி உப்பு காரம் பார்த்து மூடி வச்சுருக்கேன். மூடி வச்சு கொதிக்கட்டும். நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். ஆமாங்க, நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு கலரி விட்டுட்டு ஒரு மீன், நம்ம என்ன மீன் இருக்கோ அந்த மீனை போட்டு ஒரு கொதியில் இறக்கக்கூடாது. எப்போவுமே மீனை வந்து ஒரு 5 நிமிஷமாச்சும் கொதிக்க விடணும். நீங்கள் போட்டோன்னே இறக்கக்கூடாது. சிம்மில் வச்சே கொதிக்க விடுங்க. ஆமாம், ஸ்பீடில் வச்சு கொதிக்க வச்சா மீன் உடஞ்சிரும். சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. 5ங்கிறது 10 நிமிஷம் கூட கொதிக்க விடலாம், உடையாது. ஆமாங்க, அதுக்கப்புறம் இறக்கி வச்சு பார்த்து பச்சை வாசனை போயிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குருமிளகு ஜீரகெல்லாம் போட்டு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். சூப்பராக வேறு லெவலாக இருக்கும். குழம்பு பார்த்திங்கன்னா அந்த ப்ரௌன் ஷேடாக இருக்கும் பாருங்கள். கொதிக்குது பார்த்தீங்களா எப்படி தளபுலன்னு. அந்த சிம்மில் வச்சாலும் அந்த கொதி கொதிக்கும். நான் 10 நிமிஷம் வச்ச மீன் உடையில. ஆமாங்க, மீன் கலரி காட்டுறேன் பாருங்கள். மீன் உடஞ்சிருக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி போட்டோன்னே எப்போவுமே இறக்கக்கூடாது, கவிச்ச வாசம் அடிக்கும். ஆமாம், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அந்த குருமிளகு ஜீரகம் சேர்த்திக்கிறது தப்பே இல்லை, நல்லது தான். அவ்வளோ அவ்வளோ நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் சேர்த்தி பாருங்கள். ஒரு டைம் இந்த மாதிரி குருமிளகு ஜீரகம் இஞ்சி பூண்டு போட்டு செஞ்சு பாருங்கள். நான் இப்படி தான் மீன் குழம்பு செய்வேன். நீங்களும் செஞ்சு பார்த்து ட்ரை பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தால் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ ஒரு கமெண்ட், நல்ல கமெண்டாக பண்ணுங்கள். ஆமாம், பை பாய்.